NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். 2025 முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா 2025 பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. 2025 நல்லா இல்லைங்க. 2026வது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று 2020 அப்படி 26 அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 5 மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. 12 ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. 12 வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால 12 ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே 2026 முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நடக்குது. அது கடைசியில் நடக்குது. அதனால் இந்த வருஷத்தில் பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற 20 நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். 3 மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. 2025 கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே 2026 ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் 4-5 மாதம் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி தெரியும். ஜூன் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ராசியை அப்படியே உச்சகுரு பார்க்க போகிறார். வருட ஆரம்பத்தில் ராசிநாதனை குரு பார்க்கிறார். ராசிநாதனை குரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோகம். 8 2ஆம் இடங்கள் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கின்றன. ஆக என்ன நடக்கும்? எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது முதல் 5 மாதங்களுக்கு உண்டு. முதல் 4-5 மாதங்கள் கிணத்துல போட்ட கல் மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் கூட 8ல் போய் உட்கார்றாரு இல்லையா, 8 12ஆம் இடங்கள் சுபத்துவமாகின்றன. வெட்டி அலைச்சல்னு சொல்லப்படக்கூடிய இங்கே போனேன், அங்கே போனேன், அந்த ஊருக்கு போனேன், இந்த ஊருக்கு போனேன், தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போனேன், மேற்கு நாட்டுக்கு போனேன், ஃபாரின் போனேன், அங்கே போனேன், வெத்தா திரும்பி வந்தேன், பாம்பே போனேன், டெல்லி போனேன், பெங்களூர் போனேன்ட்டு ஊர் ஊராக சுற்றுற மாதிரி யாதாவது ஒரு அமைப்பில் கொஞ்சம் ஒரு மாதிரியான பலன்கள் இருந்தாலும் கூட பிற்பகுதி அட்டகாசமாக இருக்கும். அதாவது ஒரு ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குருப்பெயர்ச்சி நடக்கும். அந்த குருப்பெயர்ச்சியிலிருந்து உச்சகுரு ராசியை பார்க்க போகிறார். கடந்த காலத்தில் ஒரு 2-3 வருஷம், 4-5 வருஷம்னே சொல்லலாம், ஒரு 4-5 வருஷமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எது கைகூடவில்லையோ, எந்த கனவு நனவாகவில்லையோ, எது நிறைவேறவில்லையோ, எதில் ஆசை இருந்தும் அது நடக்கவில்லையோ, அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. காமனாக சொல்லிட்டேன். விருச்சிக ராசியில் 20 வயசுக்காரராக இருப்பீங்க, 60 வயசுக்காரராக இருப்பீங்க. இந்த 20-60 வயதுக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படியே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கோச்சார அமைப்பில் நல்ல விதமான பலன்கள் 5 மாதங்களுக்கு பிறகு ஜூன் மாதத்திலிருந்து ஆரம்பிக்குது. முற்பகுதியை விட பிற்பகுதி நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குறிப்பிட்ட ஒரு பலனாக என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், 5ஆம் இடத்துல சனி இருக்கிறாரா, 5ஆம் இடத்துல சனி இருந்து பிள்ளைகளை பற்றி இது வரைக்குமே கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு பிள்ளைகளால் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு தொல்லைகள், மன கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக விலகுங்க. அதை விட முக்கியமாக தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, ஊருக்கு திரும்பி வர்றதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அங்கே என்னமோ பண்ணுது, நமக்கு எதுவும் சரியாக தெரியலை, போய் பார்க்குறதுக்கு நமக்கு வசதி இல்லை. அமெரிக்காவில் இருக்கிற பிள்ளை என்ன பண்ணும், அது என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் நம்ப முடியும். கனடாவில் இருக்கிற பிள்ளை என்ன சொல்லுது, அது சொல்கிறதைத்தான் நம்ம கேட்க முடியும் என்கின்ற மாதிரியாக கொஞ்சம் பிள்ளைகளால் ஒரு மன வருத்தத்தை அடைந்து கொண்டிருந்தவர்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் அப்படியெல்லாம் இல்லை, கெட்டிக்காரர்கள், கவலைப்பட வேண்டாம், நம்முடைய பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள் என்கின்ற அமைப்பு இப்போது கண்டிப்பாக உண்டு. பெண் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு குழந்தைகளை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்பு உண்டு. சில பேருக்கு இனிமே தான் குழந்தைகள் அமெரிக்கா போன்ற இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. எல்லாவற்றிலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு நிறைவுகள் இருக்கும், கடன்கள் கட்டுக்குள்ளே இருக்கும், வருமானம் நிரந்தர வருமானமாக வரும். இது வரைக்குமே வந்து நிரந்தர வருமானம் இல்லைன்னு உங்களுக்கு நிரந்தர வருமானம் வரும். கேஸு, கோர்ட்டு கேஸெல்லாம் துன்பங்கள், அது இப்படி இது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸில் ரொம்ப பெரிய அளவில் டிஸ்டர்பாக இருந்தவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வருடமாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான வருஷமாக இருக்குங்க 2026.